நான் சொன்ன கப்பல் ஏறாத, என்னை கொண்ட சீமா நான் ஒரு சூது கப்பல் ஏறணும்.
ஏந்திரியா? பத்து ரூபாய் கையில் நீ ஏந்திரு. இந்தா நான் அஞ்சு ரூபா தரேன், ஏந்திரு வா.
எனக்கு பாக்கு சோயண்டி வர என்ன பொண்ணு வரம் கேட்ட பொல்லாத பாவிங்க.
கேட்க போறியா?
இந்த ஊர்ல நான் பார்த்த கப்பல் முன்ன வரும். என்ன பார்த்த கப்பல் ஏறாத, என்ன கண்ட சீமா நான் ஒரு பாவி கப்பல் ஏறணும். எனக்கு வடக்க ஒரு சாமந்திய என்ன வாங்கி வந்த ராஜா இன்னைக்கு இந்த வாசலில விட்டு எனக்கு வாங்கி தர சீமான இன்னைக்கு இந்த வாசலில நீ விட்டு போற. எனக்கு தெருக்க ஒரு சாமந்திய என்னை தேடி வந்தா ஐயா இன்னைக்கு தெருவிலைய வித்து வரோம். எனக்கு தேடி தர சீமான.